வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, இந்தியா நம்ம நாட்டில் உள்ள பல நகரங்கள் வந்து அதிவேகமாக முன்னேறிக்கிட்டு வருது. பல மெட்ரோ சிட்டிஸில் மக்கள் தொகையும் கணிசமாக உயர்ந்துக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட நம்ம நாட்டோட அதிகமான மக்கள் தொகை கொண்ட பத்து நகரங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பத்தாவதாக இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா ஜெய்ப்பூர் சிட்டி. ஜெய்ப்பூர் சிட்டியில் வந்து மொத்த மக்கள் தொகை வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்தாக இருக்குது. ஜெய்ப்பூர் சிட்டி வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. உலக அளவில் நூற்றி பன்னெண்டாவது இடத்துல அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரமாக இந்த ஜெய்ப்பூர் சிட்டி இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா புனே சிட்டி. புனே வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்த மக்கள் தொகை வந்து எழுபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாக இருக்குது. உலக அளவில் வந்து ஐம்பத்தெட்டாவது இடத்துல அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா சூரத். சூரத் வந்து குஜராத் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எண்பத்தி மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து ஐம்பதாவது இடத்துல இந்த சூரத் சிட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா அகமதாபாத். அகமதாபாத்தும் குஜராத் மாநிலத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எண்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து நாற்பத்தஞ்சாவது இடத்துல அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் வரிசையில் இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா சரி ஆறாவது இடத்துல இரு- இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா ஹைதராபாத் சிட்டி. ஹைதராபாத் சிட்டி வந்து தெலுங்கானா மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்குள்ள மொத்த மக்கள் தொகை வந்து ஒரு கோடியே பத்து லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு மக்கள் இங்கே வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து முப்பத்தி நாலாவது இடத்துல இந்த சிட்டி இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா சென்னை சிட்டி. சென்னை வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு கோடி இருபது லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து இந்த சிட்டியில் வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து இருபத்தெட்டாவது இடத்துல இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா பெங்களூர். பெங்களூர் வந்து கர்நாடகா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. இதில் மொத்தமாக ஒரு கோடியே நாற்பது லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து இருபத்தி மூணாவது இடத்துல இந்த சிட்டி இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய சிட்டி எதுன்னு பார்த்தோம்னா கொல்கத்தா. கொல்கத்தா வந்து வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூற்றி பத்தாறு பேர் இந்த சிட்டியில் வசிக்கிறாங்க. உலக அளவில் வந்து பதினெட்டாவது இடத்துல இந்த சிட்டி இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சிட்டி எதுன்னு பார்த்தோம்னா மும்பை சிட்டி. மும்பை சிட்டியோட மொத்த பாப்புலேஷன் வந்து ரெண்டு கோடியே பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இது அமைஞ்சிருக்கு. உலக அளவில் வந்து ஒன்பதாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக மும்பை சிட்டி வந்து விளங்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்தோம்னா டெல்லி. டெல்லி வந்து நியூ- மூணு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி மூணு மக்களை வந்து கொண்டிருக்கு. உலக அளவில் வந்து ரெண்டாவது இடத்துல அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக வந்து இது விளங்குது. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த இந்தியாவோட அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.